வா உட்காரு.
வா வா. நான் என்ன உங்கள்கிட்ட கேட்டேன் நேற்று?
என்ன உட்காந்து பேசு.
சார், எனக்கு பணம் உதவி வேணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார் தானே நான் சொன்னேன்.
தரேன்டி, தர்றப்பா.
இருங்க, ஹெல்ப் பண்ணுங்க தான் சொன்னேன். நான் உங்களுக்கு ரிட்டர்ன் தந்துடுறேன்னு தான் சொல்லியிருக்கேன்.
நீ ஒன்றும்
டக்குன்னு வந்து கட்டி பிடிக்கிறீங்க.
ரிட்டர்னும் கொடுக்கணும், ஒன்றும் கொடுக்கணும்.
ஆ,
இது வந்து உனக்கு அன்பளிப்பு.
நான் அன்பளிப்பானா கேட்கல, நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்க தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து உடனே வா படுக்க வா இது பண்ணுவா அப்படின்னு கேட்குறீங்களே நீங்கள்.
அதனால என்னப்பா?
ஆ, எனக்கு அதெல்லாம் பிடிக்கல சார். எனக்கு நான் உங்கள்கிட்ட ஹெல்ப் தான் கேட்குறேன். நீங்கள் டக்குன்னு வந்து கட்டி பிடிக்கிறீங்க நீங்கள்.
என்ன இப்ப என்ன இதுல
நான் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன் சார் தான் சொன்னேன் நான்.
என்ன இதுல என்ன உனக்கு லாஸ் ராணி?
நான் வந்து உங்கள்கிட்ட help தான் கேட்டேன் நான்.
No loss, no loss. ஹாப்பியா சந்தோஷமா இருக்கிறது வந்து தப்பு இல்லை. வா இல்லை வா.
ஏன்
ஏன் எதுக்கு
சார், நான் உங்கள்கிட்ட ஹெல்ப் தான் சார் கேட்டேன் நான்.
ஹெல்ப்பு? இதை நானும் உனக்கு உன்கிட்ட ஹெல்ப் தான் கேட்குறேன்.
சார் நான்
இருடி, இல்லை இருமா. ஸ்ட்ரென்த்து பாருங்க, பயங்கர ஸ்ட்ரென்த்தாக இருக்கு.
சார் நான் உங்கள்கிட்ட என்ன சார் இப்படி பண்ணுறீங்க நீங்கள்? எனக்கு அதெல்லாம் பிடிக்கல சார்.
என்னப்பா
நான் உங்கள்கிட்ட பணம் ஹெல்ப் செய்யுங்கன்னு கேட்டது உங்கள்கிட்ட தப்பா?
இப்ப இதுல என்ன இதுல உனக்கு?
எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு விருப்பம் இருந்தால் தான் நான் உங்கள்கிட்ட அப்படி இருக்க முடியும். நான் உங்கள்கிட்ட ஹெல்ப் தானே கேட்டேன். நீங்கள் தானே சொல்லியிருந்தீங்க ஏற்கனவே பிள்ளைங்க ஸ்கூல் படிப்பு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன்னு.
சரி இப்ப என்ன சரி கேட்ட, இப்ப நான் கேட்டதுல என்ன தப்பு போச்சு?
அதனால தானே நான் உங்கள்கிட்ட கேட்டேன். எனக்கு அது விருப்பம் இல்லை சார். எனக்கு விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லையா உனக்கு?
எனக்கு விருப்பம் இல்லை. ஹெல்ப் பண்ணுறதுனா கொடுங்க, இந்த மாதிரி தான் எனக்கு வேணாம் சார்.
சரி சரி, நான் வரேன். என்ன?
தஞ்சாவூர்லேருந்து இருக்கேன் நான். நான் வந்து அவசரத்துக்கு பணம் வேணும்னு ஆரோக்கியசாமி வாத்தியார் அவர்கிட்ட பணம் கேட்டிருந்தேன். ஒரு 15,000 கேட்டிருந்தேன். ஃபோன் பண்ணி கேட்டப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, நான் தரேம்மா நான், ஆனால் அதுக்கு பதில் நீங்கள் வந்து நான் ஒய்ஃப் இல்லாமல் இருக்கேன், நீங்கள் வந்து என்கிட்ட தப்பாக பேசினாரு. அதுக்கு நான் சொன்னேன், நான் சார் நான் அவசரத்துக்கு தான் உங்கள்கிட்ட நான் பணம் கேட்குறேன், நான் நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். நான் இதனால் என்ன இருக்குது, நீ இந்த 15,000 நான் உனக்கு தரேன், ஆனால் நீ அதை எனக்கு திருப்பி தர வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் சொன்னேன், நான் அது அந்த மாதிரி ஆள் நான் இல்லை சார், நீங்கள் அந்த மாதிரி நினச்சா எனக்கு பணமே தேவையில்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் சொல்லிட்டு இருந்தாலும் அப்புறம் அவராக ஃபோன் அடித்து, இல்லைம்மா நான் உனக்கு பணம் கொண்டு வரேன் நான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் நான் வீட்டில் தான் இருக்கேன், நான் பணம் கொடுக்குறது நீ வேலை செய்கிற சாருக்கு தான் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் சொன்னேன், சரி சார், சார் இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவர் வந்ததே எனக்கு தெரியாது. நான் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். பின்னாடியே வந்து அப்படியே வந்து என்னைய தப்பாக நடந்தார். நான் பயந்து போய் என்ன செஞ்சேன், நான் அங்கேருந்து குதறிட்டு வந்தேன். நான் என் பையன் வந்தான், பெரிய பையன். அவன் வந்தோடனே என்னம்மா அப்படின்னு கேட்டான். ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு சரின்னு அவன் போய் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது இவர் என்ன செஞ்சாருன்னா, போகிறது மாதிரியே எனக்கு தெரியலை. சரி போவாருன்னு நினச்சேன், நான் போகலை. அதுக்கப்புறம் நான் உஷாராயிட்டேன். இந்த ஆள் வந்து திரும்பவும் நம்மள்ட்ட தப்பாக தான் நடப்பான், யாரும் இல்லை பக்கத்தில் அப்படின்னுட்டு உடனே வீடியோ எடுத்து ரெக்கார்டிங் பண்ணி வச்சுட்டேன். நான் வச்சுட்டு இருந்தேன். அதே மாதிரி அந்த ஆள் திரும்பவும் வீட்டுக்குள்ளே வந்தார். என் பையன் போனோன்னே திரும்பவும் வந்தார். வந்தோடனே நான் பயந்து போய் இருந்தேன். டக்குன்னு என்கிட்ட இது மாதிரி நடந்தோடனே நான் சொன்னேன், சார் உங்கள்கிட்ட வந்து நான் பணம் மட்டும்தான் கேட்டேன், நீங்கள் எப்படி என்னை மீறி நீங்கள் வந்து என் மேலே கை வைப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் சத்தம் போட்டதுக்கு, ஏன் இதனால என்ன இருக்குது, நீ நான் உனக்கு பணம் தரேன், நீ என் கூட இருந்தா என்ன அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி ஆளை நீங்கள் என்னைய நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் கோவமாக திட்டிட்டு நான் ஒதுங்கிட்டேன். நான் ஒதுங்கினோன்னா அப்போ நீ வந்து எனக்கு பணம் நீ வந்து என்கிட்ட ஒத்துழைக்க மாட்டியா அப்படின்னு கேட்டார். அப்படி ஒரு பணம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு எந்திரிச்சு அந்த ஆள் போயிட்டாரு. நான் உடனே என் வீடியோவை ஆன் பண்ணி வச்சு நான் இது பண்ணிட்டேன். ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஏன்னா என்னகிட்ட மட்டும் இல்லை, நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரி நடந்திருக்கிறாரு. என் கூட ஒர்க் பண்ண பொண்ணு கூட வந்து கை பிடிச்சி இழுத்துருந்துருக்காரு. திருச்சியிலேருந்து ஒரு பொண்ணை இழுத்துட்டு வந்து அந்த பொண்ணு பதறி போய் பேசினது. இந்த ஆள் இதே வேலையாக வச்சிருக்காரு. என்கிட்ட வந்து பொம்பளைங்களை பற்றியே ரொம்ப கேவலமாக பேசுறாரு. பணத்தை கொடுத்தா இவளுக வந்துருவாளுக அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட பேசுங்க, நீங்கள் என்னகிட்ட பேசாதீங்க. நான் பல தடவை அந்த ஆள்கிட்ட வான் பண்ணியிருக்கிறேன். அந்த ஆள் தான் அங்கே என்னைய வேலைக்கு சேர்த்து விட்டதுனால வந்து நான் உன்னைய வேலைக்குன்னா சேர்த்து விட்டேன், நீ என்கிட்ட இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி தப்பா பேசுறாரு. இல்லை எந்த பொம்பளைங்களையும் அந்த மாதிரி அவன் பார்க்கக்கூடாது. அது அவனுக்கு வந்து பனிஷ்மெண்ட்.
இதே போல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?